இந்தியாவின் முதன்மை சங்கம் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் நடத்தும் ஜனவரி இருபது செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று மணிக்கு நகராட்சி திடல், விழுப்புரம். கிராவல் மணல் திருடன் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பினார் கோவில் பகுதியைச் சேர்ந்த சென்னையில் அலுவலகம் வைத்து போலி பர்மிட் மூலம் மணல் கடத்தும் கேடி ராஜப்பாவை கண்டித்து நடத்தப்படும் ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் சின்னப்பா நகர் பகுதி பொதுமக்களுக்கு பட்டா வேண்டியும் ஆர்ப்பாட்டம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? யார் இந்த ராஜப்பா? தமிழக முதல்வர் அவர்களின் துணைவியார்க்கு மாதம் முப்பத்தைந்து கோடி ரூபாய் லஞ்சமாக தருகிறேன் என அவதூறு பேசி கிராவல் மற்றும் செம்மண் திருடன் ராஜப்பா தமிழகம் முழுவதும் மணல் திருட்டு செய்கிறான். தமிழகம் முழுவதும் பட்டா நிலத்தில் மற்றும் செம்மண் பர்மிட் இல்லாமல் துண்டு சீட்டில் லாரிக்கு கிராவல் கடத்தல் பர்மிட் என்ற பெயரில் மணல் திருடன் ராஜப்பா தருகிறான். யூனிட் ஐந்தாயிரம் ஆயிரம் கூடுதலாக லாரிக்கு எழுநூறு ரூபாய் வசூலிக்கிறான். பிரபல கட்சியின் பெயரை கெடுக்கும் ராஜப்பாவின் கைக்கூலி ரவுடிகள் பற்றியும் இந்த காணொளியில் பார்ப்போம். சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் கிராவல் மணல் தொடர்பாக ஆய்வு செய்து தமிழகம் முழுவதும் திருட்டுத்தனமாக கிராவல் மணல் கடத்தும் கும்பலின் தலைவன் ராஜப்பாவை கண்டுபிடித்து நடவடிக்கை கோரி சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் பல்வேறு விடயங்களை முன்னெடுத்தது. அதில் ராஜப்பாவை கண்டித்தும் தமிழக முதல்வரின் குடும்பத்தின் மீது வீண் பழி சுமத்துவதை கண்டித்தும் சுவரொட்டிகள் தயார் செய்து முதற்கட்டமாக வேலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது. விழுப்புரத்தில் மட்டும் எதிர்பாராத விடயம் நடந்தது. கண்டன சுவரொட்டிகள் என்றால் காவல்துறைதான் கிழிக்கும். ஆனால் நல்ல தலைவரின் கீழ் இயங்கும் மக்களின் உரிமைக்காக போராடும் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் தலைவரின் கீழ் செயல்படும் மக்கள் இயக்கமாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் வழுதரெட்டி பெரியார், விழுப்புரம் நகர செயலாளர் இரணியன் என்கிற மகேஷ் ஆகியோர் கிராவல் மணல் திருடனுக்கு ஆதரவாக தமிழக முதல்வரின் குடும்பத்தாரின் மீது அவதூறு பரப்பும் பண மோசடி மன்னன் ராஜப்பாவை கண்டிப்பதை தடுக்க ஏன் எண்ணுகிறார்கள்? ஏன் ராஜப்பாவை கண்டித்தால் ஏன் இவர்களுக்கு ஏன் இத்தனை வன்மம்? மக்களுக்காக அயராது உழைக்கும் சாதி கடந்து மதம் கடந்து அரசியல் கடந்து நிற்கும் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தினர் மணல் கொள்ளையர்களை கண்டிக்க கூடாதா? ராஜப்பா என்ற மோசடி மன்னனுக்கும் பெரியாருக்கும் இரணியனுக்கு என்ன சம்பந்தம்? அதுவும் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு கண்டன சுவரொட்டிகளை கிழிக்க வேண்டிய அவசியமென்ன? தமிழக முதல்வரின் குடும்பத்தை அவதூறு பேசும் நபரை கண்டித்தால் இவர்களுக்கு ஏன் கோபம் வருகிறது? சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என்ற முழக்கத்தின் வீரியமிக்க தலைவரான அண்ணன் தொல் திருமாவளவர் பாராளுமன்ற உறுப்பினர் பெயரை இது போன்ற செயலால் ஏன் கெடுக்கிறார்கள்? விடுதலை சிறுத்தைகளின் நோக்கத்தை எதற்காக சிதைக்கிறார்கள் என்ற கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுகிறது.
இதற்கான பதிலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அளிப்பாரா என்று எதிர்பார்க்கின்றோம். சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தின் ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையில் சாமானியனின் சட்டம் தலைவர் தமிழன் ஜெகன் வீரியமிக்க தன் சிம்ம குரலால் பதில் அளிப்பார். இவன் திருப்பத்தூர் மாவட்டம் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம்.